Welcome to VSAN Agro friends. So நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மிஷின் வந்து Jupiter six twenty Z அப்படிங்கிற மாடல். அதாவது பேக் ரோட்டரி பவர் வீடருங்க. பார் போட்டுக்கலாம் தென்னை மரத்துக்கு, ப்ளஸ் கரும்பு காட்டுக்கெல்லாம் வந்து பார் மண் அணைக்கிறது, ப்ளஸ் சில பல விதமான வேலைகள் செஞ்சுக்க முடியும். இதுக்கு ditching blade, tilling blade, gauge wheel எல்லா அட்டாச்மெண்ட்டும் சேர்த்து நம்ம இந்த மிஷின் வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த மிஷினோட விலை வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய். ஏன்னா இது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் ஆகும். எங்கிட்ட வேணால் நம்ம சுற்றி எங்கிட்ட வேணால் வச்சுட்டு நம்ம வந்து வேலைகள் பண்ணிக்கலாம். பேக் ரோட்டரி வேணும்னா ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, எல்லா சிறப்பு அம்சங்களோட இந்த மிஷின் வந்து ஒரு அற்புதமான மிஷின். இது வந்து இதோட ஹெச்பி வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை ஹெச்பி வருது இன்ஜின், நல்ல ஹை கெப்பாசிட்டி ஹெச்பி. என்ன இதில் ஒரு பெரிய ஒரு சிறப்பம்சம் உங்களுக்கு ஆஃபர் அப்படின்னா, நீங்கள் வெறும் மிக குறைந்த முன்பணம் ஒரு ஐயாயிரம் ரூபா இல்லை பத்தாயிரம் ரூபா மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, இந்த மிஷின் நீங்கள் புக் பண்ணிக்கலாம், உங்களுக்கு மிஷின் கொடுத்துருவோம். மிச்சம் வந்து உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக பேங்க்கில் எல்லாம் வரவு செலவு கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் நம்ம மிஷின் நம்ம கம்பெனி வந்து அப்ரூவ் ஆயிருக்கு பேங்க்கில். அதனால் நீங்கள் அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இஎம்ஐ ஆப்ஷனில் நீங்கள் எடுத்துக்கலாம். இமிடியேட்டாக அது வந்து தமிழ்நாட்டிலே வந்து மிக குறிப்பிட்ட கம்பெனிகளுக்கு மட்டும் ஆஃபர் பண்ணியிருக்கு கம்பெனி. அதாவது கரெக்டாக நம்ம வந்து quality யான மிஷின்ஸ் எல்லாம் கொடுக்குறத வச்சு நம்ம பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.